கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். பாருங்க, இங்க தாவீது ஆண்டவரை பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே உங்களால ஒரு சேனைக்குள்ள பாய்ந்து போவேன், உங்களால ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படின்றார். அதாவது தனக்கு முன்பாக தடையாக இருக்கக்கூடிய மதில் சுவரை தாவீது கர்த்தருடைய துணை கொண்டு தாண்டி போவேன் என்று சொல்லுகிறதை இங்க பார்க்கிறோம் பாருங்களேன். அநேக சமயங்களை நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? ஆண்டவரே, எரிகோவின் மதிலை நீங்க ஒன்றுமில்லாமல் ஆக்கினது போல எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மதில்களை நீங்க தரமட்டம் ஆக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனா சில சமயங்கள்ல ஆண்டவர் அந்த மதில்களை தரமட்டம் ஆக்குவதில்லை, மாறாக அந்த மதில்கள் மேல் ஏறி அக்கறைப்பட்டு நம்ம மேற்கொண்டு நம்மளுடைய பிரயாணத்தை தொடருவதற்கு நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஸோ எல்லா நேரத்திலையும் மதில்கள் தகர்க்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்காம, இந்த இது தகர்க்கப்பட வேண்டிய மதிலா இல்லை நான் கடக்க வேண்டிய மதிலா என்பதை புரிந்து கொண்டு கர்த்தர் அதை நம்ம கடக்க வேண்டும் என்று சொல்லுவாரானால் அவர் நமக்கு கொடுக்கிற அவருடைய பலனை கொண்டு அந்த மதிலை கடந்து நம்ம போய்விடணும் பாருங்களேன். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த மதிலை நிறைய சமயத்துல தடையாக பார்த்து மேற்கொண்டு முன்னேறாம நம்ம பிரயாணத்துல பாதியிலேயே நின்று கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையில என்ன நடக்குது தெரியுங்களா? இந்த மதில் ஒரு மிகப்பெரிய ஹைட் நம்ம ஏறுவதற்கு நமக்கு உதவியாக இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ரொம்ப நார்மலாக நம்ம இருப்போம். ஆனால் ஒரு பிரச்சனை வரும்பொழுது தான் ஒரு ஹைட்டுக்கு நம்ம ஏறுறதுக்கு உண்டான பெலன், அந்த ஃபோர்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது பாருங்களேன். தேவனிடத்திலிருந்து அந்த பெலனை பெற்றுக்கொண்டு அந்த மதிலை தாண்டுகிறோம். அப்படின்னா ரொம்ப நார்மலாக போயிட்டு இருந்த நமக்குள்ள ஒரு உத்வேகத்தை தந்து நம்மளுடைய ஓட்டத்தை இன்னும் துரிதப்படுத்துகிறதே இந்த மதில் தான். எனவே நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட மதில்கள் வரும்பொழுது அதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் பாருங்களேன். இந்த சங்கீதம், இந்த வார்த்தை சங்கீதத்தில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தை வந்து ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இது சங்கீதம் பதினெட்டுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். தாவீது இந்த சங்கீதத்தை எப்போ எழுதுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்காக அந்த முதல் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. பாருங்க, ஆண்டவர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருவின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்து தாவீது பாடல் பாடி கர்த்தரை உயர்த்தும்படி செய்ய முடியுமானால் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நம்ம போராடுகிற எல்லா போராட்டங்களின் கைக்கும் நம்மை விடுவித்து ஒரு சாட்சியின் பாடலை நாமும் பாட வைக்க நாமும் பாட கர்த்தரால முடியும் பாருங்களேன். ஆகவே இந்த காலை வேளையில தடை கற்களை பார்த்து, தடை சுவர்களை பார்த்து, மதில் சுவர்களை பார்த்து ஓட்டத்தை பாதியிலேயே நிறுத்தி விடாம தாவீதை ஜெயமாய் ஓடி முடிக்க பண்ணின தேவன் என்னையும் ஜெயமாக ஓடி முடிக்க பண்ணுவார் என்கிற நம்பிக்கையோடு கூட அவருடைய பலத்தை சார்ந்து கொண்டு முன்னேறுவோமானா எல்லா மதில்களையும் கடந்து ஓட்டத்தை ஜெயமாய் முடிப்போம். அதற்காக கிருபை கேட்டு ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றிப்பா, நீங்க கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. தாவீது சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம், என் தேவனாலே எங்களுக்கு முன்பாக நிற்கிற மதிலை நாங்கள் தாண்டுவோம். ஆண்டவரே, அந்த மதில்களை தடையாக பார்க்காம நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய உயர்வுக்கு போவதற்கான படிப்பு கற்களாக அதை பார்த்து நாங்கள் முன்னேற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.